மாண்புமிகு இளைஞர்களை, இளைஞிகளை, காலை வணக்கம். ஊக்கமூட்டும் வாழ்வியல் நெறி எண் இருபத்தி மூன்று. நம்பிக்கை கொள்ளுங்கள். நாள் இருபத்தி மூன்று ஒன்று இருபது இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. நம்பிக்கை கொள்ளுங்கள். இல்லை இல்லை இல்லவே இல்லை. உங்களை புதிய நம்பிக்கை முறைக்கெல்லாம் நான் அழைக்கவில்லை. நம்பிக்கை முறையை கையாள்பவர்கள் நம்பிக்கை இல்லாதவர்களை விட குறைவான துயரத்தையே அடைகிறார்கள் என்பதை நான் சொல்ல வந்தேன். நம்பிக்கை முறை என்றால் என்ன? அதை சொல்வது கடினம். உலகத்தை பற்றியும் பேரண்டத்தை பற்றியும் எல்லாவற்றை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவே நம்பிக்கை முறை. மரணத்திற்கு பின் என்ன நடக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களோ அதுவே நம்பிக்கை. இரவு இருட்டாக இருக்கும்போது, நீங்கள் பிரச்சனையில் இரு சிக்கி இருக்கும்போது எதை அல்லது யாரை வேண்டுகிறீர்களோ அதுவே நம்பிக்கை. வாழ்க்கை எதை பற்றியது என்பதை ஓரளவுக்கு அறிந்து கொண்டவர்களே இதை பற்றி தெளிவு பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் ஒரே கடவுளையும் பல கடவுளர்களையும் நம்பலாம். நாமெல்லாம் மேலிருந்து ஆட்டி வைக்கும் ஒருவரின் கைப்பொம்மையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் முற்றிலும் யதார்த்தவாதியாகவும் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் ஒரு பொருட்டல்ல. ஆனால் உங்களுக்கு அது முக்கியம். ஆனால் நம்பிக்கை இல்லாதவரை விட நம்பிக்கை முறை உள்ள நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு பக்தராக மட்டும் இருந்தால் போதும். ஒரு நம்பிக்கை முறையை நான் வைத்திராவிட்டால், கேள்விகளுக்கு பதில் தெரியாவிட்டால் எனக்கு என்ன நேர்ந்துவிடப் போகிறது, நான் என்ன செய்ய வேண்டும் என நீங்கள் கேட்பதை நான் அறிவேன். இந்த சந்தேகத்தை பற்றி அதிகம் சிந்திக்க வேண்டாம். ஏனெனில் இது ஒரு முக்கியமான விதியாகும். இதை பற்றி யோசிக்க கொஞ்ச நேரம் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். யோசிக்கும் போது இதற்கு முதலிடம் கொடுத்து விடுங்கள்.
எந்த மாதிரியான நம்பிக்கை முறையை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும்? சிரமம் வரும்போதும் வாழ்க்கையை பற்றிய கேள்விகளுக்கும் உலகில் உங்கள் இடத்தை தேடும்போதும் ஆறுதல் தேடும்போதும் உங்களுக்கு ஆதரவு அளிக்கும் எதுவோ அதுவே போதும். உங்கள் நம்பிக்கை முறையை பற்றி நீங்கள் சௌகரியமாக இருக்க வேண்டும். உங்கள் ஒவ்வொரு நடவடிக்கையும் பார்த்து உங்கள் வழிபாட்டை தொடர்ந்து கோரும் பழி வாங்கும் தெய்வங்களை நீங்கள் நம்ப வேண்டாம். ஏற்கனவே அப்படி ஒரு நம்பிக்கையில் நீங்கள் மாட்டிக்கொண்டிருந்தால் மறுபடியும் யோசிக்கவும். உங்கள் நம்பிக்கை முறை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குவது துயரமடைய செய்கிறது. உங்களை உங்கள் உடலை பலி கேட்கிறது. எந்த வழியிலாவது உங்களை ஊனப்படுத்துகிறது. சாதி மற்றும் பாலினத்தை காரணம் காட்டி ஒதுக்கச் சொல்கிறது. அமைதி தர பூஜைகள் செய்ய சொல்கிறது என்றால் நீங்கள் அதை பற்றி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு உண்மையான நம்பிக்கை முறை என்பது தலைவர் இல்லாத முறை. அவரை நீங்கள் தொட வேண்டாம், பணிய வேண்டாம், எந்த வகையிலும் உருவத்திலோ அல்லது வடிவத்திலோ சரணடைய வேண்டாம். இது என் சொந்த கருத்து. உங்களுக்கு எது சரியோ அதை செய்யவும். ஒரு நம்பிக்கை முறை என்பது ஒரு நம்பிக்கை மட்டுமே. யாருக்கும் நீங்கள் அதை நிரூபிக்க வேண்டாம், நியாயப்படுத்தவும் வேண்டாம், காண்பிக்கவும் வேண்டாம், யாரையும் அந்த முறைக்கு மாற்ற வேண்டாம், உலகுக்கு போதிக்கவும் வேண்டாம். உங்கள் நம்பிக்கை முறையை உருவாக்க பிற நம்பிக்கை முறையிலிருந்து சிற்சில பகுதிகளை எடுத்துக்கொள்ளலாம். உங்களால் முடியுமானால் புதிய ஒன்றை உருவாக்கலாம். பேசுபவற்றை தவறாக புரிந்து கொள்பவனிடம் மௌனமாக இருங்கள். தவறாக பேசுவதற்காகவே வாயை திறப்பவர்களிடம் விலகி இருங்கள்.